Hi anime fans, welcome back to ஒரு anime kadhai. இந்த வீடியோவில் நம்ம sololeveling Ragnarok chapter 17 வந்து பார்க்கலாம். கைஸ், ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஸோ ஏன்னா வந்து நம்ம ஃபைனலாக 1K வந்து ரீச் ஆகிட்டோம். ரொம்ப thanks guys. So நீங்கள் இல்லைனா இது வந்து பாசிபிலிட்டியே கிடையாது. இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய 4-5 வீடியோ போட்டேன், எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணேன். பட் அந்த டைமில் எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் திரும்ப நான் போட்டு கேட்கும்போது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. என்னன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கேன், உலகிட்டு இருக்கேனே, ஏதோ இதை மாதிரி வந்து உலகிட்டு இருக்கேனேன்னு சொல்லி நிறைய பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் வந்து சஜஷன் கேட்டேன். முதல்ல வந்து உன் மேலே கான்ஃபிடென்ட் வச்சு நல்லா வந்து கான்ஃபிடென்ட்டாக வந்து பேசி போதோ போலியும் அட்லீஸ்ட் ஒரு ட்ரை கொடுறான் அப்படின்னாங்க. ஸோ கடைசியாக ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி தான் வந்து கான்ஃபிடென்ட்டாக இதுக்குள்ளே வந்து இறங்க ஆரம்பித்தேன். கடைசி 3 மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணிட்டேன். நீங்கள் இல்லைனா அது வந்து பாசிபிலிட்டியே கிடையாது. ரொம்ப thanks guys. So என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 1000 சப்ஸ்கிரைபரும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன விஷயம் கிடையாது, பெரிய விஷயம் தான். ஸோ எத்தனையோ யூடியூப் சேனலில் இருக்கும்போது என்னையும் நம்பி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ கடைசி 3 மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டண்ட்டாக என் வீடியோக்கு வந்து 500 வியூஸுக்கு மேலே வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருமே நீங்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ ரொம்ப நன்றி. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. Thanks guys, keep supporting. So next வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த டார்கெட் நம்ம 5Kக்கு வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவோம். Thank you guys. சரி, வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லோரும் வந்து லைக் பண்ணுங்கள். அப்போ தான் யூடியூப் அல்காரிதம் படி நம்ம வீடியோவை எல்லாருக்கும் வந்து போய் சேர்க்கும். அப்போ தான் நம்ம சேனலும் க்ரோ ஆகும், எனக்கு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். ஸோ பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா லைக்கே பண்ண மாட்டேன்றீங்க. பார்க்குற எல்லாரும் தயவு செஞ்சு லைக் மட்டும் தான் கேட்குறேன், லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரீவியஸ் வீடியோவில் என்ன நடந்திருக்குன்னா, suho அவனுடைய புது கம்பெனியன் கிரே உல்ஃபை டஞ்சன் உலகத்துக்கு கூப்பிட்டு போயிருப்பான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர்ஸ் எடுத்து அவங்க 2 பேரும் வந்து சண்டை போட சுகோவுக்கு வந்து ஒரு ஃபைட்டிங் காக்லெட் வந்து கிடச்சிருக்கும். ஸோ அதை வந்து எப்படியாவது டெஸ்ட் பண்ணணும்னு பார்ப்பான். பட் அந்த கிரே உல்ஃபுக்கும் எனர்ஜி இல்லை. அதனால் அதை வந்து அங்கேயே ரெஸ்ட் எடுக்க விட்டுட்டு இவனும் டஞ்சனுக்கு வெளியே வந்திருப்பான். அவனுடைய முக்கியமான வேலை வந்து கிரிம் ரீப்பர் கில்டை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறது தான். அவங்க அப்பாவுக்கு சம்மந்தப்பட்டது இந்த இட்டரியம் சம்மந்தப்பட்ட க்ளூவாக இருக்கும். ஸோ இவனும் வெளியே வந்த நேரம் பார்த்து அவனுடைய ப்ரொஃபஸரும் வேலை விஷயத்தில் ஒரு ஹெல்ப்பை கேட்க என்னடான்னு சொல்லி போய் பார்த்தா ஹண்டிங் டீம் வந்து ஒரு டஞ்சன் பிரேக்கை வந்து பார்க்க போகிறாங்க. அங்கே வந்து இவன் கலெக்ஷன் ஏஜென்ட்டாக வந்து டெட் பாடியை கலெக்ட் பண்ணிட்டு வரணும். அங்கே போன பிறகு தான் சூகோவுக்கே தெரியும் அந்த கேட் வந்து பார்த்தீங்கன்னா ரீப்பர் கில்டுக்கு சம்மந்தப்பட்டது தான். ஸோ இவனுடைய வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து ஈஸி ஆகிடுச்சு. ஸோ இவங்க 2 பேரும் வந்து உள்ளே போக, ஸோ அந்த டஞ்சன் பிரேக்குக்கு உள்ளே இவங்க பார்ட்டி ஸ்ட்ரைக்கிங் டீமும் இந்த கலெக்ஷன் டீமும் வந்து உள்ளே போக, அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும் அந்த இடமும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மான்ஸ்டர் இருக்குது. அந்த மான்ஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா மனுஷங்களை கட்டையாக போட்டு எரிச்சுக்கிட்டு ஏதோ ஸ்டார் டஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு புது ட்ரக்கை வந்து பார்த்தீங்கன்னா அவனுங்க மேக் பண்ணிட்டு இருக்கானுங்க. அந்த லோ ரேங்க் ஹண்டர் சாப்பிட்டானா அவனுக்கு வந்து ஒரு ஏ ரேங்க் இல்லை எஸ் ரேங்க் அளவுக்கு கூட பவர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மாதிரி ட்ரக்கு தான் அதுக்குள்ளே ஒரு மான்ஸ்டருங்க உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்குது, மனுஷங்களை கட்டையாக போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. ஸோ இந்த ஸ்ட்ரைக்கிங் டீமும் அந்த டஞ்சன் பிரேக்கு உள்ளே போக வசமாக வந்து மாட்டிக்கிறாங்க. ஸோ அவனுங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டை கம்மியாக இருக்குது, கட்டை தேவை அதிகமாக இருக்குன்ற அதே சமயத்தில் போய் இவனுங்களும் வந்து வாலண்டியராக வந்து மாட்ட உள்ளே போன அந்த ஸ்ட்ரைக்கிங் ஸ்குவாடை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மான்ஸ்டர் அடித்து கொண்டுட்டு பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா உயிரோட தூக்கிட்டு போயிட்டு இருக்குது கட்டை சப்ளைக்காக, மனுஷ கட்டை சப்ளைக்காக.
இதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா சூகோக்கு ஒரு அர்ஜென்ட் கொஸ்ட் வந்திருக்கு. இதை மாதிரி டீமன் கிட்ட மனுஷங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள போய் காப்பாற்றணும், ஒரு 7 மனுஷங்க இருக்காங்கன்னு சொல்லி அர்ஜென்ட் கொஸ்ட் வந்திருக்கும். அங்கேயே ப்ரீவியஸ் சாப்டர் வந்து முடிஞ்சிருக்கும். இதுதான் ப்ரீவியஸ் சாப்டர் சொல்ல வந்த கதை. இந்த சாப்டரில் என்ன கதை சொல்லுதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த கொஸ்ட்டை பார்த்த சூகோக்கும் இங்கே கவலை வந்துருச்சு. பீரோ கிட்ட எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது மாதிரி இந்த டஞ்சன் கீழே ஒரு டீமன் இருக்குது, அது இங்கே உள்ளே போன ஹண்டிங் ஸ்குவாடை வந்து பார்த்தீங்கன்னா கிட்னாப் பண்ணிட்டு போயிடுச்சு, அதுங்களை காப்பாற்றணும்னு சொல்லி கொஸ்ட் வர. ஸோ suho வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக அவனுடைய ப்ரொஃபஸர் வெளியேற்றுற வேலையை பார்க்குறான். இங்கே ஆபத்து இருக்குது, உடனடியாக நீ வெளியே போ, நம்ம நினச்ச மாதிரி தப்பாயிடுச்சுன்னு சொல்லி அவனுடைய ஸோ அந்த ப்ரொஃபஸர் வந்து பார்த்தீங்கன்னா காப்ளின் மூலியமாக வெளியே அனுப்புகிற வேலையை பார்க்குறான் suho. ஸோ ஆபத்து புரிஞ்சுக்கிட்டு அந்த ப்ரொஃபஸரும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாமல் அமைதியாக அங்கேருந்து போயிடறான். ஏன்னா இருந்தானா சூகோவுக்கு தான் வந்து பிரச்சனை, ஏன்னா இவனால் வந்து ஃபைட் பண்ண முடியாது, இவனையும் காப்பாற்றிட்டு சூகோவாலையும் ஃபைட் பண்ண முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அவனும் அமைதியாக வந்து வெளியே போக சூகோவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட்டிங்க்கு ரெடி ஆகிறான் அந்த டீமனை எதிர்த்து. இந்த வாட்டி டேரெக்டாக உள்ளே போயிட்டு ஃபைட்டிங்க்கு இறங்காமல் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஷேடோ டஞ்சன் கேட்டை ஓப்பன் பண்ணி கிரேவை வந்து கூப்பிட்றான். ஸோ கிரேவோடையே வந்து மெர்ஜ் ஆக ஃபைட்டிங் காக்லெட்டும் இங்கே போட்டுக்கிறான். ஸோ ஃபுல் ப்ரிப்பேராக வந்து மாறுறான் ஃபைட்டிங்க்கு, ஏன்னா டீமன்றனால. ஸோ இவனும் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக டைம் வேஸ்ட் பண்ணாமல் இங்கேருந்து ஃபுல் ஸ்பீடில் அந்த பேஸ்மெண்ட்டுக்கு போக அங்கேருந்து சீன் கட்டாக ஃபயர் ரோடு கிடச்சிருச்சுன்னு சொல்லி அந்த டீமனும் அந்த மனுஷங்களை தூக்கிட்டு பேஸ்மெண்ட்டுக்குள்ளே மற்ற டீமன் இருக்கிற அந்த இடத்துக்கும் வந்து சேர. ஸோ தூக்கிட்டு வந்து அந்த ஸ்ட்ரைக்கிங் ஸ்குவாடோடைய மெம்பர் வந்து உடனடியாக வந்து எரிக்க வந்து பார்க்குறாங்க. ஏதோ ஒரு கேட்டை வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. இந்த கேட்லேருந்து ஏதோ ஒரு டீமனை சமன் பண்ணி வெளியே எடுக்க போகிறாங்க போல். இதுதான் இவனுங்களுடைய பிளானாக இருக்குது. ஸோ அந்த டீமனை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் டஸ்ட்டை இவனுங்க வந்து செய்ய போகிறானுங்க போல். ஸோ இப்போ தான் வந்து நம்மளுக்கும் ரிவீல் பண்ணுறானுங்க. இந்த ஸ்டார் டஸ்ட்டு செய்ய வேண்டிய தேவையான பொருட்கள் உங்களுக்கு வேணால் நீங்களும் வந்து நோட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ ஏதோ ஒரு பிசார்க் பாய்சன் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனுஷனுடைய மேஜிக் எனர்ஜியை வந்து பூஸ்ட் பண்ணும், அதாவது ஆம்ப்ளிஃபை பண்ணி இன்க்ரீஸ் பண்ணும். மேக்ஸிமம் எல்லா லிவிங் க்ரீச்சரும் மான்ஸ்டராக இருந்தாலும் சரி மனுஷங்களாக இருந்தாலும் சரி இந்த பிசார்க் பாய்சன் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணும், பட் சைடு எஃபெக்டோடு இன்க்ரீஸ் பண்ணும். இது சாப்பிட்ற உயிரினத்தோடைய உயிர் வந்து பார்த்திங்கன்னா உரிய ஆரம்பிக்கும். ஸோ அவனுங்களுடைய லைஃப் ஃபோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்கே ட்ரெயின் ஆகும். ஸோ அதாவது வந்து பார்த்திங்கன்னா பிசார்க் பாய்சனை டேரெக்டாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி ஸ்டார் டஸ்ட்டாக வந்து செஞ்சா ஸோ அந்த சைடு எஃபெக்டை குறைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டீமன் பிளட் வந்து தேவைப்படுது. அதாவது நோபல் டீமனோடைய பிளட்டை இங்கே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இதில் வந்து மிக்ஸ் பண்ணி தான் வந்து ஸ்டார் டஸ்ட்டை வந்து செய்கிறானுங்க. ஸோ அதனால தான் அந்த டீமன் டோரை வந்து ஓப்பன் பண்ணி டீமனை சமன் பண்ணுறதுக்காக இந்த கட்டையங்களை போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்கானுங்க, அதாவது பலி கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம் டீமனை வர வைக்கிறதுக்காக. அதே மாதிரி இது செய்யறதுக்கு சொல்லி கொடுத்ததும் வந்து பார்த்திங்கன்னா இட்டேரியமுக்கு சம்மந்தப்பட்ட ஆட்கள் தான். அந்த இட்டேரியம் ஆளுங்க தான் வந்து இந்த லோ ரேங்க் டீமனை கூட பவர்ஃபுல்லாக வந்து மாற்றணும்னு சொல்லி இந்த ஸ்டார் டஸ்ட் ப்ராடக்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்கான். ஸோ இது சாப்பிட்டதுனால தான் இந்த மாதிரி லோ லெவல் மான்ஸ்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டீமன் அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த மான்ஸ்டர்ஸ்ங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் டஸ்ட் ப்ராடக்ட் அதிகமாக வந்து நம்ம உற்பத்தி பண்ண போகிறோம்னு சொல்லி சந்தோஷத்தில் குதிக்க, இதே சமயத்தில் வந்து suho ஃபாஸ்ட்டாக வந்து வரதை இவங்க வந்து நோட்டீஸ் பண்ணிடுறானுங்க. ஏதோ ஒரு ஹண்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து கண்டுபிடிச்சிட்டு வேகமாக வரான்னு சொல்லும் போதே வந்து டோர் வந்து உடையுது. நம்ம suho தான் வந்து உள்ளே வரும். suho வந்ததை பார்த்தா அந்த மான்ஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே ஒன்று வேட்டையாட போகும், அதே வந்து மறுபடியும் வந்து கண்டினியூ பண்ணுது. ஸோ சூகோவை இது வந்து அட்டாக் பண்ண வர, ஸோ முதல் முறையாக வந்து suho டீமன்ஸும் வந்து பார்க்குறான். டீமன்ஸ் பண்ண வேலைங்களையும் வந்து பார்த்து ஷாக் ஆகிறான். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மனுஷங்களை உயிரோட ஏதோ ஒரு மிஷினில் தொங்க விட்டு எரிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. கொடூரமான சீனை வந்து பார்க்குறான். நல்ல வழியாக suho காப்பாற்ற வேண்டிய ஆட்களை இன்னும் அதுங்க வந்து மாட்டி எரிக்கலை. ப்ளஸ் வந்து அவனுங்களும் இன்னும் உயிரோடு தான் இருக்காங்கன்னு சொல்லி இவன் பார்க்க இவனுடைய கழுத்துக்கிட்ட அந்த டீமனும் வந்து கத்தி வைக்கிது. ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சூகோவும் அசால்ட்டாக வந்து அங்கேருந்து தப்பிக்க, சூகோவும் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு கவுண்டர் அட்டாக் பஞ்சை வைக்க பறந்து போய் விழுது டீமன். வர வழியில் அந்த மனுஷங்க ஹண்டர் இறந்து கிடக்கிறத பார்த்துட்டு இன்னும் கடுப்பாகுது, நீங்கள் தான் வந்து பண்ணீங்களான்னு சொல்லி இன்னும் ஆத்திரம் அடைகிறான் suho. ஸோ இந்த முதல் டீமன் அடி வாங்கிறத பார்த்த மற்ற டீமனுங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக அந்த ஸ்டார் டஸ்ட்டை பில்ஸை வந்து எடுக்குது. ஏன்னா வந்து ஸ்டார் டஸ்ட்டை வந்து அந்த முதல் டீமன் வந்து பயன்படுத்திக்கிட்டு அதோடைய அட்டாக்கையும் அசால்ட்டாக வந்து டாச் பண்ணி கவுண்டர் அட்டாக்டும் வச்சா அதே வந்து பறந்து போய் விழு. ஸோ நம்மளாலாம் அவனை எதிர்த்து சண்டை போட முடியாது, சான்ஸ் இல்லை, முதல்ல வந்து ஸ்டார் டஸ்ட்டை எடுத்து சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு அதுங்களும் வந்து ஸ்டார் டஸ்ட்டை வந்து பயன்படுத்த அந்த 6 டீமனும் இன்னும் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 தான் வந்து சாப்பிடுது. இந்த ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா suho எடுத்து சண்டை போட suho வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லைட்டாக வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரி இருக்குது. நல்லா தான் சண்டை போடுறான். பட் ஸோ சூகோவுடைய நிலமையும் வந்து பார்த்தீங்கன்னா 1 against 3 இருக்குது. சூகோவும் பார்த்தீங்கன்னா லைட்டாக இங்கே ஸ்ட்ரகிள் பண்ண ஸோ ஒரு அட்டாக்லேருந்து இப்போ தான் வந்து டாச் பண்ணியிருப்பான். பின்னாடி இன்னொரு டீமன் வந்து பார்த்தீங்கன்னா தண்டர் அட்டாக் பவரை வந்து யூஸ் பண்ண தண்டர் பவரில் வந்து பார்த்தீங்கன்னா suho மாட்டிக்கிட்டு நல்லாவே வந்து அடி வாங்குறான். ஸோ வலியும் வந்து உணர ஆரம்பிக்கிறான். என்ன தான் வந்து பாடி மெர்ஜ் ஆனாலும் பாவம் சூகோக்கு இங்கே வலிக்குது போல். ஸோ இங்கேருந்து தப்பிக்கணும்னா வேறு வழி இல்லை, இவன் ஷேடோ சோல்ஜர் வந்து பயன்படுத்தி தான் ஆகணும்னு சொல்லி அரைஸ்ன்னு சொல்ல மற்ற காப்ளின்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா சூகோக்கு வந்து ஹெல்ப் பண்ண ஷேடோ சோல்ஜரை பார்த்து மற்ற டீமனும் வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகுது. ப்ளஸ் அது அதுங்களுடைய காடை வந்து லைட்டாக லூஸ் பண்ண சூகோக்கு இதான் சான்ஸ்ன்னு சொல்லி அந்த டீமனையும் வந்து அட்டாக் பண்ண மொத்த டீமனுக்கும் இப்போ அல்லு இல்லை, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ்பேக் தான் வந்து ஞாபகப்படுத்தி பார்க்குது. வேறு யாரும் இல்லைங்க, நம்ம ஹீரோ jinwoo தான் வந்து பார்த்தீங்கன்னா டீமன் கேசலுக்குள்ளே போயிட்டு எல்லா டீமனையும் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹேண்டடாக வந்து வைப் பண்ணியிருப்பான். அந்த சீன் தான் வந்து பார்த்தீங்கன்னா டீமனுக்கு ஞாபகம் வந்து வேறு லெவலான சீனு, செம மூமெண்ட். ஸோ அதில் ஒரு டீமன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் இவனும் வந்து ஷேடோ மோனார்க்காக இருந்தாலும் அவனை கம்பேர் பண்ணும்போது இவன் வீக்காக தான் இருக்கிறான்னு சொல்லிட்டு ஸோ அந்த டீமனும் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஸ்லாஷ்லேயே எல்லா ஷேடோவையும் வந்து பார்த்தீங்கன்னா பீஸ் பீஸ் ஆக்குது. இந்த டீமன் சண்டை போகிறத பார்த்து மற்ற டீமனுக்கும் வந்து இப்போ தான் லைட்டாக நிம்மதியாகுது. ஸோ இவன் ஷேடோ மோனார்க்கா இல்லைனா இவனை பார்த்து நம்ம பயப்பட தேவையில்லைன்னு சொல்லி இதுங்க எல்லாமே வந்து சூகோவை எதிர்த்து நிற்க சூகோக்கு இங்கே ஜெயிக்கிற சான்ஸ் இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கிற மான்ஸ்டரும் வந்து கடைசியாக வந்து ப்ரோக் கிட்ட வந்து சண்டை போட்டிருப்பான் suho. அதை கம்பேர் பண்ணும்போது இந்த டீமன்லாம் வந்து பவர் லெவல் கம்மியாக தான் இருக்குது. பட் ஆனால் இங்கே இருக்கிறது வந்து 4-5 டீமன் சேர்ந்து இருக்கிறதுனால சூகோக்கு இதுங்க எடுத்து ஸோ 1 on 1 சண்டை போட்டானா கண்டிப்பாக suho இதுங்களை தோக்கடிச்சிருவான். பட் இதுங்களும் வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பாக தான் நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்குதுங்க. சூகோக்கும் வேறு வழி இல்லைங்க. திரும்ப திரும்ப அந்த வீக் காப்ளின்ஸ் வந்து ரிவைவ் பண்ணானா அவனுடைய மானா தான் வந்து போகும், இதுங்களை எடுத்து சண்டை போட முடியாதுன்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் அவனுடைய கடைசி ஆப்ஷனை தான் வந்து பயன்படுத்துகிறான். ப்ரோக் ஃபைட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பீரு அவனுடைய ஒரு பகுதியை மட்டும் தான் வந்து சாப்பிட்ருப்பான், மீதி இருக்கிற உடம்பை அப்படியே விட்டுருப்பான்.
ஸோ அந்த உடம்பை தான் வந்து ஹீரோ பயன்படுத்த போகிறாரு. இதில் என்ன ஒரு ட்ராபேக்னா, ஒரு மான்ஸ்டரோ ஒரு மனுஷனோ ஸோ இறந்து போய் ரொம்ப நாளாக அந்த உடம்பு வச்சுட்டே இருந்தால் அவனுங்களுடைய பவர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து லூஸ் ஆகும். ஸோ ஒன்றுத்துக்கும் உதவாமல் தான் வந்து போகும். ஸோ சூகோவுடைய பிளான் வந்து பார்த்திங்கன்னா கடைசி ஆப்ஷனாக எதனா ஒரு ஃபைட்டில் வந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஸோ இட்டோரியம் எடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரோ கடைசியாக வந்து சண்டை போட்டிருப்பான். ஆனால் வந்து தோற்று போயிருப்பான். அவனுடைய கோவம் வந்து அடங்காமல் இன்னும் அவனுடைய ஆத்மாக்குள்ளேயே வந்து எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ ஹீரோ சூகோ வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக ப்ரோக்குக்கு ஒரு சான்ஸை கொடுக்கணும். இந்த எதனா ஒரு இட்டோரியம் எடுத்து அவன் சண்டை போட்டானோ அதுக்காக தான் சூகோ அந்த உடம்பை பத்திரப்படுத்தி அப்படியே வச்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் கிரே கிட்ட வந்து பர்மிஷன் கேட்டானோ, ஏன்னா கிரேவோடைய கார்டியன் தான். ஸோ கிரேவோடைய விருப்பம் இல்லாமல் அவனுக்கு அந்த பாடியை யூஸ் பண்ணுறதுக்கு விருப்பம் கிடையாது. ஸோ கிரே கிட்டேயும் கேட்க கிரேவும் வந்து பர்மிஷன் கொடுத்துருக்கும். ஏன்னா வந்து அந்த இட்டோரியம் எடுத்து கண்டிப்பாக சண்டை போட்டானா அவனுடைய ஆத்மா சாந்தி அடையுன்றனால கிரே புரிஞ்சுக்கிட்டு தான் வந்து அக்ரி பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். ஸோ சூகோவுடைய கடைசி ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்கை எழுப்புறது தான். ஸோ அவனுடைய டஞ்சன் கீயை வந்து ஓப்பன் பண்ணி கடைசியாக வந்து என்னோட வந்து ஃபைட் பண்ணி இட்டோரியம் எழுத்து நீ வந்து சண்டை போடலாம், இது ஒரு சான்ஸு அரைஸுன்னு சொல்லி எழுப்ப. ஸோ டஞ்சனுக்குள்ளே இருக்கிற அந்த ப்ரொக்கோடைய பாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஷேடோ வந்து எழுந்து ஷேடோ சோல்ஜராக வந்து சூகோ கூட வந்து ஜாயின் ஆகுது. என்ன தான் வந்து ஜாயின் ஆனாலும் இதோடைய பவர் கொஞ்சம் கம்மி தான். ப்ரோக்கோடைய லெவல் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சோல்ஜர் லெவல் டைப் தான் இருக்குது. ப்ரோக்கோடைய ஷேடோ பார்த்ததுமே எல்லா மான்ஸ்டர்ஸ்க்கும் வந்து தெரிஞ்சு போச்சு, இது வந்து ஹைனா ப்ரோக்கு தான், இதை டிஃபீட் பண்ண ஆள் இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இவனுங்களுடைய ஃபயர் சப்ளை வுட்டை கட் பண்ணது நம்ம ஹீரோ சூகோ தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக் ஷேடோவும் வந்து ஹீரோ கூட வந்து ஜாயின் பண்ணிட்டு கிரே, ப்ரோக் அப்புறம் வந்து சூகோ இவங்க 3 பேரும் அந்த மான்ஸ்டரை எடுத்து சண்டை போட தயாராக இருக்க அவனுங்களுடைய ரிச்சுவலும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடுச்சு போல். அந்த கேட் வந்து உருமாறி ரெட்டு கேட்டாக மாற அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீமன் வந்து வெளியே வருது. அந்த டீமன் நீங்கள் பார்க்கும்போது யாருன்னு தெரிஞ்சிருக்கும். எஸ், எலிசா அந்த டீமன் தான். ஸோ அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாப்டர் வந்து முடியுது. ஓகே கைஸ், நானுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சூகோ எடுத்து பார்த்தீங்கன்னா ரீசல் வந்து சண்டை போடுவாளா மாட்டாளா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சூகோ வந்து பார்த்தீங்கன்னா மற்ற டீமன் எடுத்து எப்படி சண்டை போட்டு வின் பண்ணாருன்னு சொல்லி இந்த குழப்பமான விஷயத்தை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்ப்போம். ஓகே கைஸ், இது வரைக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்க மாதிரி பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஹோப் இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க கைஸ். Thank you.